panithuligal October 18, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு சேவை செய்து வாழுங்கள். தியான வசனம் 1 பேதுரு 4:10. அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். 10 வயது நிரம்பிய செல்சியா ஒரு அழகான ஓவிய பெட்டகத்தை பரிசாக பெற்றாள். அவள் சோகமாயிருக்கும் போது ஓவியம் தீட்டுவதின் மூலம் அவள் மகிழ்ச்சி அடைந்தாளாம். ஆனபடியினால இந்த ஓவிய பொருட்களை வாங்க முடியாத மற்ற பிள்ளைகளுக்கு அதை பரிசளிக்க எண்ணினாள். அவளுடைய பிறந்த நாள் வந்தபோது அவளுடைய நண்பர்களிடம் தனக்கு பரிசு பொருட்களை கொடுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக தேவையுள்ள பிள்ளைகளுக்காக ஓவிய பொருட்களை கொண்டு பெட்டகத்தை நிரப்பும்படிக்கு கேட்டுக்கொண்டாள். சில நாட்கள்ல தன் குடும்பத்தினரின் உதவியோட செல்சியா தொண்டு நிறுவனத்தை துவங்கினாள். தேவையுள்ள பிள்ளைகளுக்கு உதவும் பொருட்டு அநேகரிடத்துல அந்த பெட்டகத்தை நிரப்பும்படிக்கு கேட்டுக்கொண்டாள். அவளிடத்திலிருந்து ஓவிய பொருட்களை பெறும் பிள்ளைகளுக்கு ஓவியம் தீட்டும் அறிவுரைகளை அவ்வப்போது கொடுத்தாள். ஒரு செய்தி தொடர்பாளர் செல்சியாவை பேட்டி எடுத்து ஊடகத்துல ஒளிபரப்பின பின்பு உலக நாடுகளிலிருந்தும் அவளுக்கு உதவி வர துவங்கியது. செல்சியாவின் தர்ம காரியங்கள் மற்ற நாடுகளை சென்றடைந்தது. சேவை செய்ய விரும்பினால் தேவன் நம்மை பயன்படுத்துவார் என்பதற்கு இந்த சிறு பிள்ளை ஒரு அழகான உதாரணம். செல்சியாவின் கரிசனையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மையும் ஒரு உண்மையான உக்கிரானக்காரனின் இருதயத்தை பிரதிபலிக்கிறது. தேவன் தங்களுக்கு கொடுத்த பொருட்களையும் வரங்களையும் கொண்டு இயேசுவுக்கு உண்மையான உக்கிரானக்காரனாய் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள் என்று அப்போஸ்தலர் பேதுரு 1 பேதுரு 4 வசனங்கள் 8 முதல் 11 கூறுகிறார். அன்பை பிரதிபலிக்கும் நம்முடைய சிறிய செயல்கள் மற்றவர்களை ஊக்கப்படுத்தும். அதற்கான ஆதரவாளர்களை தேவன் நம் பின்னே அணிவகுக்கும்படி செய்வார். நாம் தேவனை சார்ந்து கொள்ளும் போது சேவை செய்யும் வாழ்க்கையை வாழ்ந்து தேவனுக்கு மகிமையை செலுத்த முடியும். மற்றவர்களுக்கு சேவை செய்ய உதவும்படி தேவனை எப்படி சார்ந்து கொள்வது? தேவன் தந்த வரங்களை அநேகருக்கு உதவும்படி செய்யுங்க. நல்ல உக்கிரானக்காரனா இருங்க. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் ஓய்வு நாள் ஆனபடியினாலே உங்கள் அனைவருக்கும் ஓய்வு நாளின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருக்கட்டும்.